வேப்பமர நிழலில் படுத்திருந்த வேணு கண் விழித்து பார்த்தபொழுது எதிரே சித்தப்பா நின்றிருந்தார். எப்ப வந்தீங்க சித்தப்பா? இப்பதான் வந்தேன் வேணு. ஆமா, வெளியே மாணிக்க பவன்னு எழுதி மாட்டிருக்கியே, எனக்கு தெரிஞ்சு நம்ம குடும்பத்துல அப்படி யாருமே கிடையாதே, அது யாரு அப்படின்னு கேக்குறாரு. அது ஏன் கேக்குறீங்க சித்தப்பா, காரணம் இருக்கிறது, சொல்லேன் அப்படின்னு கேக்குறாரு. நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் மாணிக்கமும் ஒரே பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம். எப்போதுமே சேர்ந்தே இருப்போம். குடும்ப சூழ்நிலை காரணமாக கொஞ்ச நாளில் படிப்பை பாதியிலேயே நிறுத்தி அவன் விவசாயம் செய்ய ஆரம்பித்து விட்டான். நான் படிப்பை முடித்து தற்போது வேலையிலிருந்து ஓய்வு பெற்று பரம்பரை வீட்டில் இருப்பது உங்களுக்கு தெரிந்ததுதானே சித்தப்பா. அதற்கும் வீட்டுக்கு வைத்திருக்கும் பெயருக்கும் என்னடா தொடர்பு என்றார் சித்தப்பா. கொஞ்ச நாள் முன் நடந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்தான் வேணு. அன்று அவனது நண்பன் மாணிக்கம் வந்திருந்தான். ஏன்பா வேணு, எப்படி இருக்க, உன்னிடம் ஒரு உதவி என்றான். என்ன சொன்னான் தெரியுமா என்றான் வேணு. வீட்டிற்கு விருந்தாளிங்க வராங்க, என் வீடு அவ்வளவு பெருசில்ல, உனக்கே தெரியும், கீழே தெருவில் இருக்க உன் வீடு பூட்டி தானே கிடக்கிறது, 2 நாளைக்கு தாயே என்றான். வரக்கூடியவர்கள் வீட்டை குப்பையாக்கி சுத்தம் செய்யாமல் போய்விடுவர், பிறகு நான் தான் எல்லாம் சரி செய்ய வேண்டும் என நினைத்து கொண்டவன், இல்லை மாணிக்கம், அங்கே வீட்டு வேலை இன்னும் பாக்கி இருக்குது என பொய் சொன்னான். சரி பரவாயில்லை, நான் வேற ஏதாவது வீடு கிடைக்குமான்னு பாக்கிறேன் என்றான். 6 மாதம் கழித்து மீண்டும் வந்தான் மாணிக்கம். வேணு, எனக்கு அவசரமாக 5000 ரூபாய் வேண்டும், கொடுக்க முடியுமா என்றான். பணம் இருந்தும் கொடுக்க மனமின்றி, அடடா நேற்றுதானே சீட்டை கட்டினேன் என வடிகட்டின இரண்டாவது பொய் சொன்னேன். பரவாயில்லை வேணு, வேறு எங்கேயாவது புரட்ட முடியுமா என்று பார்க்கிறேன் என்று கூறி போய்விட்டான் மாணிக்கம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக மாணிக்கத்தை காணவே இல்லை என வேணு நினைத்திருந்த பொழுது திடீரென்று வந்து நின்றான். வா மாணிக்கம். வேணு, உன்னால் ஒரு காரியமாக வேண்டியிருக்கிறதே என்று கூறி மடியிலிருந்து நகை ஒன்றை எடுத்து கொடுத்தான். இதை வைத்து 10,000 ரூபாய் தாயேன் என்றான். மாணிக்கம், தப்பா எடுக்காத, நான் வெளியூர் போறேன், வீடு வேற பூட்டி இருக்கோம், காலை சரியில்லை பாத்தியா என்றான் வேணு. சரி, வேறு எங்கேயாவது பணம் புரட்ட முடியுமான்னு பார்க்கிறேன் என்று கூறி கிளம்பி விட்டான் மாணிக்கம். 2 நாட்களுக்கு பின் மதுரையில் நடக்கவிருக்கும் கவி அரங்கத்திற்கான அழைப்பிதழ் தபாலில் வந்தது. கிளம்பி சென்றான் வேணு. பேருந்து நிலையத்தில் கூட்டம். முண்டி அடித்ததில் கால் தடுமாறி விழுந்ததுதான் தெரியும் வேணுவிற்கு. கண் விழித்து பார்த்தபொழுது மருத்துவமனையில் அவன் பக்கத்தில் இருந்தான் மாணிக்கம். என்ன ஆச்சு என கேட்டான் வேணு. அவசர வேலையாக திருச்சிக்கு போக பேருந்து நிலையத்திற்கு வந்தபொழுது நீ கூட்ட நெரிசலில் தடுமாறி விழுவதை பார்த்தேன். பயணத்தை பாதியிலேயே நிறுத்தி மருத்துவமனையில் உன்னை சேர்த்தேன். வந்ததற்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்லை என்றான் மாணிக்கம். நிறைய செலவாகி இருக்குமே, உனக்கு எவ்வளவு தர வேண்டும்? அவசரப்படாத, முற்றிலும் குணமானவுடன் செலவான தொகையை வாங்கிக்கிறேன் என்று கூறினான் மாணிக்கம். நடந்ததை நெகிழ்ச்சியுடன் சித்தப்பாவிடம் கூறி முடித்தான் வேணு. அவசர தேவைக்காக யாரிடம் போகாமல் உரிமையுடன் என்னிடம் வந்து மாணிக்கம் உதவி கேட்ட பொழுது பள்ளி நண்பன் என்று கூட பார்க்காமல் மனம் சரிந்து பல பொய்களை சொன்னேன். ஆனால் திருச்சிக்கு போக இருந்தவன் பயணத்தை தொடராமல் என்னை காப்பாற்றி கூடவே இருந்து பார்த்து கொண்டான் என கண்ணீர் வடித்து கூறினார். உடனே சித்தப்பா சொல்றாரு, நீ பொய்யையும் பணத்தையும் வசதியும் அளவாய் கொடுத்தாய் அவனிடம். ஆனால் உன் நண்பனோ உயிரை அளவிடமாக உனக்கு கொடுத்தான். இதுதான் வித்தியாசம். வீட்டிற்கு நீ வைத்திருக்கும் பெயர் மிகவும் பொருத்தமானதே என தீர்க்கமாக சொன்னார் சித்தப்பா. வேணுவின் மனதை தொட்டு நின்றான் களங்கமில்லாத நண்பன் மாணிக்கம். இனி நட்பில் தொய்வு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என சபதம் எடுத்துக்கொண்டான் வேணு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா?